பூஞ்சோலை மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம group4 group2க்கு மெயினாக தமிழை பேஸ் பண்ணி இந்த பிளேலிஸ்ட்டை உருவாக்கியிருக்கோம், இன்பத்தமிழ் அப்படின்ற பிளேலிஸ்ட்டை. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோவாக பகுபத உறுப்பிலக்கணத்தை பற்றி பார்ப்போம். இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்களேன், வந்தனன் அப்படின்ற சொல்ல எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, வா கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அது வா அப்படின்றது வான் மாதிரி இருக்குது, இத் அப்படின்றது இந்துன்னு மாதிரி இருக்குது. சரியா? சரி, இதை எப்படி ஞாபகம் வைக்கிறது? அதாவது ஃபஸ்ட்டு பகுதி கடைசி விகுதி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பகுதி கடைசி விகுதி, நடுவில் இருக்கிறது இடைநிலை. அப்போது இது அதாவது பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் இருக்கிறது பேர் என்ன அப்படின்னா சந்தி. இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் இருக்கிறது பேர் என்ன அப்படின்னா சாரியை. இப்போ பாருங்க, இந்த பகுபத உறுப்புகள் இதை எப்படி நம்ம டிஃபைன் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பகுதி, பகுதி அப்படின்றது கட்டளை பொருளாக அமையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? இப்போ வா போ செய் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி வந்து எப்பயுமே கட்டளை பொருளாக அமையும். சரி, அடுத்து பாருங்க விகுதி. விகுதினா நம்மளுக்கு தெரியும், இறுதியில் அமைந்து திணை பால் எண் இடம் ஆகியவற்றையோ முற்று எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது. ஃபர்ஸ்ட் பாருங்க, திணை பால் எண் இடம். இப்போ அன் அப்படின்னா அது ஆண் பால் வினைமுற்று விகுதி. இப்போ அல் அப்படின்னு முடிஞ்சுன்னா அது பெண் பால் வினைமுற்று விகுதி. இப்போ பாருங்க, அப்போ அண்ணன் முடிஞ்சிருக்கா, ஆண், ஆண் பால் வினைமுற்று விகுதி. அப்போ பால் காட்டிடுச்சு. எண்ணு, அதாவது பலர்பாலா இல்லை ஒருமையா அப்படின்னு சொல்லி எண், இடம், காலம் எல்லாத்தையும் காட்டுறது என்ன அப்படின்னா விகுதி. சரியா? சரி, ரைட், ஓகே. அதே மாதிரி முற்று இல்லாட்டி எச்சம், ஒன்று வந்து செயல் முடிஞ்ச மாதிரி காட்டும், இல்லாட்டி எச்சமாக நிற்கிற மாதிரி காட்டும். சரியா? பகுதி விகுதி முடிஞ்சு. அடுத்து பாருங்க இடைநிலை. அதாவது நம்ம பார்த்தோம் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைவது, காலம் காட்டும் எதிர்மறையை காட்டுவது. இது எப்பயுமே எப்படின்னா காலம் காட்டுறதா தான் அமையும் இடைநிலை. இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை. இப்போ வந்தனன் அப்படின்னா முடிஞ்சிருச்சு, வந்துட்டாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ இடைநிலை எப்பயுமே காலம் காட்டும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறையை காட்டும். அப்போ பகுதி விகுதி இடைநிலை முடிஞ்சா. அடுத்து பாருங்க சந்தி. சந்தி நம்ம ஏற்கனவே சொன்னதான், இதுதான் சந்தி. என்ன? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடம்பெறும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து. அப்போ பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வர்ற மெய்யெழுத்து. அடுத்து பாருங்க சாரியை எப்படின்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து அசைச்சொல். சரியா? என்ன அப்படின்னா நேரசை. இப்போ பாருங்க, இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் இருக்கிறது சாரியை. அப்போ சரியா போச்சா? இதை மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சு படிச்சா ஈஸி. அடுத்து விகாரம் பாருங்க. விகாரம் என்னன்னா பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம். இந்த பிராக்கெட்ல எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் விகாரம். அதாவது பகுதி, இடைநிலை, சந்தி இதுல எல்லாம் ஏற்படக்கூடிய மாற்றம். இப்போ வந்தனன் அப்படின்றது வான் சொல்லி நம்ம பிரிச்சிட்டோம், ஆனால் வான் மாறி இருக்கு. சரியா? அப்ப இதுதான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விகாரம். வா அப்படின்றது வா என ஆனது விகாரம். சரியா? அப்ப இத் அப்படின்றது இந்தி என ஆனது விகாரம். அப்ப விகாரம்ன்றது ஒரு தனி பார்ட் கிடையாது பகுபத உறுப்பிலக்கணத்துல. அதாவது பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம். அதாவது பகுதி, சந்தி, இடைநிலை இது மூணுலையும் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் விகாரம். நன்றி.